அதிமுகவை துரோகிகளின் வாதங்களால் அசைக்க முடியாது என்று முன்னாள் அமைச்சர் RB உதயகுமார் தெரிவித்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியின் கருத்தை வலுப்படுத்தும் மகத்தான பணியை செய்ய வேண்டிய தருணம் இது என்றும் அவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மதிவாணன், கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம் அருணே. அதிமுகவில் தற்சமயம் மிக தீவிரமான ஒரு பிரச்சனை என்பது எழுந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டங்களில் சட்டமன்றத்தினுடைய எதிர்கட்சி துணைத் தலைவராக இருந்து கொண்டிருக்கிற முன்னாள் அமைச்சர் RB உதயகுமார் ஒரு முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் நாம் பார்த்தோமானால், எடப்பாடியார் தலைமையில் மீண்டும் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா ஆட்சி மலர வெற்றி சரித்திரம் படைப்போம், அவற்றை எடப்பாடியின் கரத்தின் வலுப்படுத்த அம்மா பேரவை வலுப்படுத்தும், இந்த இயக்கத்திற்கு கிடைத்த இறையருள் தான் எடப்பாடியார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதே சமயம் இன்றைக்கு எதிரிகள் எடுத்து வைக்கின்ற வாதங்கள், துரோகிகள் எடுத்து வைக்கின்ற வாதங்கள் அனைத்தும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அசைத்து கூட பார்க்க முடியாது என்றும் இதை தெளிவாக தெரிவித்திருக்கிறார். திராவிட இயக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சியை நாம் பார்க்கின்ற பொழுது தென்னிந்திய நல உரிமை சங்கத்தில் தொடங்கி நீதி கட்சி பரிணாம வளர்ச்சியில் திராவிட இயக்கம் தந்தை பெரியார் தலைமையில் தொடர்ந்து தேர்தல் அரசியல் என்கிற அடிப்படையிலேயே பெரியார் அண்ணா கொட்டுகிற மலையில் ராபின்சன் பூங்காவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், லட்சியங்கள் உருவாக்கினார். அதே சமயம் அண்ணாவின் மறைவுக்கு பிறகு கேள்விக்குறியான திராவிட இயக்கத்தை வளர்த்தெடுத்த மிகப்பெரிய பங்கு வகித்த புரட்சித் தலைவர் ஜனநாயகத்தை காக்கும் வகையில் ஒடுக்கப்பட்ட மக்கள், தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பு மக்களையும் வாழ்வில் ஒளியேற்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவிட்டார். அப்போது அவர் சந்திக்காத விமர்சனம், அவமானம் எல்லாம் தூள் தூளாக்கி மன வலிமையோடு மன பேராதரோடு ஆட்சி அமைத்தார். புரட்சி தலைவர் இருக்கும் போது பதினாறு லட்சம் தொண்டர்கள் இருந்தனர் போன்ற புரட்சி தலைவருடைய புகழ் என்பதை பாடியிருக்கிறார். அதற்கு பிறகு அம்மாவின் மறைவுக்கு பிறகு இந்த இயக்கத்தை மீட்டெடுத்து இந்த இயக்கத்தை காப்பாற்றி இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்து வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. அவர் சந்தித்த சோதனைகளை எல்லாம் தவிடுபடியாக்கி அனைவரையும் தாயை போல அரவணைத்து இன்றைக்கும் முன்னாள் முதல்வர்கள் போல அவர் உருவெடுத்திருக்கிறார் என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். இன்றைக்கு திமுக மக்களாட்சி மதத்துவத்தை மறந்து மன்னராட்சியை வேரூன்றி செய்கிறது போன்ற திமுகவினுடைய விமர்சனங்களையும் அவர் கொட்டி தீர்த்திருக்கிறார். புரட்சி தலைவி புரட்சி தலைவி அம்மா ஆகியோர் ஆசியோடு அவர் எடுத்த முயற்சியில் ஒன்றல்ல இரண்டல்ல, இன்றைக்கு இந்த இயக்கத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய இறையருள் தான் எடப்பாடியார். இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வரப்பிரசாதம் அதிமுகவிற்கு என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதிமுக என்று சொன்னாலே சோதனையை சந்தித்த இயக்கம் தான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னாலே அது எல்லாருடைய கண் திருஷ்டி பெற்று சோதனைகளை சந்தித்து சாதனைகளாக மாற்றி இருக்கிற இயக்கம் என்றும் சொல்லியிருக்கிறார். ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளிலே முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் இருந்து பல்வேறு சாதனை திட்டங்களை படைத்தது அதிமுக தான் என்று பேசியிருக்கிறார்.
குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு புதிய இலக்கணத்தை எடப்பாடியார் அவர் ஆட்சி காலகட்டத்தில் படைத்திருக்கிறார் என்றும், இயக்கத்திற்கு சோதனைகள் வரலாம், தொண்டர்கள் மனவலிமையுடன் அதை எதிர்கொள்ளத்தான் வேண்டும் என்றும், இன்றைக்கு எதிரிகள் எடுத்து வைக்கின்ற வாதங்கள், துரோகிகள் எடுத்து வைக்கின்ற வாதங்கள் அனைத்தும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அசைத்து கூட பார்க்க முடியாது. எதிரிகள் எடுத்து வைக்கின்ற வாதங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த சேதாரமும் இல்லை, இது மக்களால் பாதுகாக்கப்படுகிற இயக்கம் என்று தெரிவித்திருக்கிறார். மக்களானால் நான், மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்திருக்கிற முன்னாள் முதல்வர்களினுடைய அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமியும் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே மக்கள் சக்தி தான் மகத்தான சக்தி. ஒரு இயக்கத்தினுடைய ஆயுட்காலத்தை மக்கள் சக்தி தானா நிர்ணயிக்க முடியும். ஒரு இயக்கத்தினுடைய மதிப்புகளை, ஒரு இயக்கத்தினுடைய எதிர்காலத்தை மக்கள் தான் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே மக்கள் சக்தி பெற்றிருக்கிற மகத்தான இயக்கமான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த சக்தியாலும் சேதாரத்தை ஏற்படுத்திவிட முடியாது என்று தெரிவித்திருக்கிறார். அதாவது திண்ணை பிரச்சாரத்திற்கு அழைப்பு கொடுத்திருக்கிற சூழ்நிலையில் தான் இந்த அறிக்கையின் அடுத்த பக்கங்களில் இது போன்ற கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதிமுகவை பொறுத்தவரையில் தற்சமயம் முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் மற்றும் வளர்மதி போன்றவர்கள், மன்னிக்கவும் கோகுல இந்திரா போன்றவர்கள் பல்வேறு கருத்துக்களை கட்சி தொண்டர்கள் முன் மேடையில் சொல்லி இருக்கிற பொழுது அவர் இது போன்ற கருத்துக்களை மறைமுகமாக கூறியிருக்கிறார். அதே சமயம் துரோகி யார் என்று அவர் குறிப்பிடவில்லை. துரோகி யாரை குறிப்பிடுகிறார்? ஒரு காலகட்டத்தில் முன்னாள் முதல்வரான ஓ பன்னீர்செல்வத்திற்கும் இந்த அதிமுக இயக்கத்திற்கும் மிகப்பெரிய பிரச்சனை என்பது இருந்து கொண்டிருந்தது. தற்சமயம் செங்கோட்டையன் பேசிய கருத்துக்கள் மற்றும் கோகுல இந்திரா பேசியிருக்கிற கருத்துக்கள் அடுத்தபடியாகத்தான் இவர் இதுபோன்ற கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த இருவரையும் மறைமுகமாக சாடி இருக்கிறாரா? அதிமுகவில் மீண்டும் ஒரு உட்கட்சி பிரச்சனை என்பது உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? அதற்கு முதல் புள்ளியை செங்கோட்டையன் வைத்திருந்தாலும் கூட மூன்றாவது புள்ளியாக உதயகுமார் இதை முன்னெடுத்து செல்கிறாரா போன்ற பல்வேறு கேள்விகள் இருந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய பொழுது செங்கோட்டையன் பேசிய ஒரு பொதுக்கூட்டத்தில் கூட அவர் எடப்பாடி பழனிசாமியினுடைய பெயரை உச்சரிக்காமல் விடைபெற்று சென்றிருக்கிறார். போன்ற பல்வேறு கேள்விகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுகவில் இரண்டாம் கட்ட போர் என்பது தொடங்கி இருக்கிறது என்பதுதான் சமூக ஆர்வலர்களுடைய பார்வையாக இருந்து கொண்டிருக்கிறது. அருணை.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி மதிவாணன்.